Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான ராசி பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் என்று சொன்னால் திங்கட்கிழமை எட்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி மற்றும் பத்தாம் தேதி அன்று சஷ்டியாக அமைந்திருக்கிறது. இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் என்று பார்க்கும் பொழுது ஏழாம் தேதி மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வாரத்தின் இறுதி பதிமூன்றாம் தேதி அவர் கன்னிராசியில் ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் இருக்கிறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்று பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியில் அவர் கேட்டை நட்சத்திரத்தில் தொடங்கி அவரினுடைய சஞ்சாரம் கும்பராசியில் சதயம் நட்சத்திரம் வரைக்கும் அமைந்திருக்கிறது. இந்த வாரத்திற்கான பரிகாரங்களையும் மற்றும் பலன்களையும் இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் அமைந்திருக்கிறது. இந்த வாரத்தில் மேஷராசி நேயர்களுக்கு சந்திரனின் இந்த சஞ்சாரமானது அலுவலக ரீதியாக பெரிய பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வையோ கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு எட்டாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி இவர்களுக்கு சாதகமாக அமைகிறது. மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே தன லாபங்கள் நன்றாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் கூட்டு தொழில் முயற்சிக்கான விஷயங்கள் அனைத்தும் இந்த வாரம் நீங்கள் புதன்கிழமை என்று முடிவெடுக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில் செய்ய நல்ல ஒரு தன லாபம் உண்டு. தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கும் இந்த வாரத்தில் மேஷராசி நேயர்கள் முயற்சி எடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது இவர்களினுடைய காரிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பெற்றோர்களிடத்திலிருந்து வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் மற்றும் சொத்து விவகாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் முயற்சி செய்ய மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வேலை தேடுபவர்களுக்குமே நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. புதன்கிழமையன்று இவர்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் அரிசி தானம் செய்ய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகளில் வெற்றிகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் சஞ்சாரம் இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சுழற்சியானது ரிஷபராசி அன்பர்களுக்கு நின்று போன காரியங்கள், தடைப்பட்ட காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இவர்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாக அமைகிறது. சந்திரன் குருவுடன் சேர்ந்து வார ஆரம்பமே குருச்சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு.
எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் இந்த வாரம் தீரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். லக்ஷ்மி நாராயண யோகத்தை பெறுகிறார்கள் ரிஷபராசி அன்பர்கள். இவர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் மட்டுமல்லாமல் நிலம் வாங்குவது, விற்பது போன்ற விவகாரங்களிலும் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் எடுத்தால் வெற்றி நிச்சயம் உண்டு. இந்த வாரம் முழுவதுமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப சண்டைகள் தீரும். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீர இந்த வாரத்தில் இவர்கள் திங்கட்கிழமை அன்று சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு அனுகூலமான நாளில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். குழந்தை இல்லாத தம்பதியினர் செவ்வாய்க்கிழமை அன்று சஷ்டி விரதம் மேற்கொண்டு மற்றும் சஷ்டி திதியான புதன்கிழமை அன்றும் சஷ்டி விரதம் இருப்பதனால் முருகனால் இவர்களுக்கு இந்த வாரத்தில் குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கு வழி பிறக்கும். மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திரன் ராசியில் இருப்பது. குரு சந்திர யோகத்துடன் வாரத்தை தொடங்க திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல மனக்குழப்பங்கள் தீரும். இந்த வாரத்தில் புதிய மனிதர்களினுடைய நட்புகளை பெறலாம். ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய முடிவை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். வியாபார சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது மற்றும் வீடு வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவதை எட்டாம் தேதி முயற்சிக்கலாம் மிதுன ராசி நேயர்கள். ஒன்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதியில் இவர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் வழக்கு விசாரணை தொடருவது மற்றும் வக்கீல் சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்ப்பது நீங்கள் எடுத்த காரியத்தில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உறவினர்களின் வருகை மற்றும் நண்பர்களின் வருகை உங்களுக்கு ஒரு நேரமில்லாத வாரமாகவே இருக்கும். வாரம் முழுவதுமே உங்களுக்கு வேலை பளு அதிகமாகவே அமைகிறது. வாழ்க்கையின் முக்கியமான கட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதும் மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் பனிரெண்டு ஜென்மம் இரண்டு மூன்று இந்த ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் சில குழப்பங்கள் வந்து போகும். குறிப்பாக பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சற்று சஞ்சலமாகவே அமைகிறது.
இந்த வாரத்தில் கடகராசி நேயர்களுக்கு தந்தையின் ஆரோக்கியமும் தாயின் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். ஆஸ்லேஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் சின்ன மன வேற்றுமைகள் மற்றும் பண விவகாரங்களில் சின்ன சின்ன மன வேற்றுமைகள் வரும். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் அமைதி காப்பது நல்லது. குரு பகவானின் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் சந்திரனின் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் கடகராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். இந்த வாரம் கடகராசி நேயர்கள் வியாழக்கிழமையன்று நவக்கிரக வழிபாடுகள் செய்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் விரயங்களை நீங்கள் சமாளிக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் புதிய தொழில் தொடக்கம் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த வாரத்தின் இறுதியில் நீங்கள் முயற்சிகளை எடுக்க வெற்றிகள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தி இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு லாபம் பனிரெண்டு, ஜென்மம் இரண்டு. இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு தந்தை மற்றும் தாயின் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வரலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு உங்களினுடைய வீட்டு ஓனர் மூலமாக ஏதாவது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வரலாம். பூமி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இந்த வாரத்தில் வந்து போகும். இந்த வாரத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் பூமிநாதரை பிரார்த்தனை செய்யலாம். மன்னீஸ்வரர் ஆலயம் சென்று சிவபெருமானை வணங்கி வந்தால் பூமி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் எட்டாம் தேதி அன்று சிவன் ஆலய வழிபாடை செய்ய இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து சேர்வது மன ஆறுதலை தரலாம். உங்கள் குடும்பத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக எண்ணம் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டாலும் இவர்களுக்கு நல்ல ஒரு பதிலும் மற்றும் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் நல்ல ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சாதகமான நாட்கள். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அங்காளம்மன் வழிபாடு செய்வதோ அல்லது புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றினால் கேது ராகுவினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரனினுடைய சுழற்சி பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் ஜென்மம். இந்த சந்திரனின் சுழற்சியால் கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். ஏழாம் தேதி எட்டாம் தேதி இவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஒன்பது, பத்து மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் இவர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம்.
செவ்வாயின் மாற்றமானது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாலாம் இடத்திற்கு செல்வதனால் கன்னிராசி நேயர்களுக்கு உங்களினுடைய உறவினர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். குரு பகவானின் சஞ்சாரமும் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் மறைமுக எதிரிகளால் அவ்வப்போது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். ஏழாம் தேதி அன்று பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் பைரவரினுடைய வழிபாடும், செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்ரருக்கு வழிபாடு செய்ய இவர்களுக்கு இந்த கிரக தோஷங்கள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் மன கிளேசங்களையும் சில மன குழப்பத்தையும் கொடுக்கலாம். ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. புதிய மனிதர்களிடத்தில் பேச்சுவார்த்தைகள் அல்லது பணப்பட்டுவாடா இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று ஒதுங்கி இருப்பதும் நல்லது. உங்களினுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உடன் பிறந்தவர்களிடத்தில் இந்த வாரம் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளோ தேவையில்லாத ஒரு வாக்குறுதிகளையோ கொடுக்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு குறிப்பாக உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் புதன்கிழமையன்று பெருமாள் ஆலய வழிபாடும் கருடனை வணங்கினால் மறைமுக சத்துருக்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியான வாரமாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரமானது துலாம் ராசி அன்பர்களுக்கு பாகியம் பத்து பதினொன்று பனிரெண்டு. ஸோ வாரத்தின் ஆரம்பத்தில் அவர் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய நாட்களும் மற்றும் அவர் சிம்ம ராசியில் லாபத்தில் இருக்கக்கூடிய நாட்களும் துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளுக்கும் இந்த வாரத்தில் வெற்றி உண்டு. இந்த வாரம் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தகப்பனிடத்தில் வந்து சேர வேண்டிய சொத்து விவகாரங்கள் மற்றும் பண விவகாரங்களை வாரத்தின் இறுதியில் பேசுவது நல்லது. செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கலாம். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு துலாம் ராசியில் இருப்பவர்களுக்கு சில ஏமாற்றங்கள் இந்த வாரத்தில் உண்டு. வெளியூர் செல்லுவது மற்றும் வெளிநாடு செய்வது இதில் சம்பந்தப்பட்டவர்கள் பிரயாணத்தின் பொழுது உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தலாம். இந்த வாரம் முழுவதுமே ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு இவர்களுக்கு நல்லது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் மற்றும் முருகனை வணங்கினாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மன சஞ்சலங்கள் ஏற்படாது. சித்ரா நட்சத்திரக்காரர்கள் மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வாங்குவது, மாற்றுவது, வாடகைக்கு இருப்பவர்களுக்கு வீடு மாற்றம் இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் செவ்வாய்க்கிழமை வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை சாற்ற மனக்குழப்பங்களும் மற்றும் உங்களினுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றிகளும் கிடைக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு பண விவகாரங்கள், புதிய கடன் முயற்சிகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி செய்யலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாக இருக்கும். பெண்களுக்கு இந்த வாரத்தில் பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் ஏழு மற்றும் எட்டாம் தேதி சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விசாகம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஏழு மற்றும் எட்டாம் தேதி கவனமாக இருக்கலாம். முக்கியமாக வாரத்தின் ஆரம்பமான ஏழாம் தேதி அன்று சிவபெருமான் ஆலயம் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்ய இந்த சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். குரு பகவானின் சஞ்சாரமும் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையில் குறைபாடுகளை இருக்கலாம். தேவையில்லாத நட்புகள் மூலமாக பண விஷயங்களில் இந்த வாரத்தில் உங்களுக்கு சில மன சஞ்சலங்கள் காத்திருக்கிறது. ஏற்கனவே பிரச்சனைகள் இந்த பண விவகாரத்தில் இருந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அது சற்று அதிகமாகலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆலய வழிபாடுகள் அவசியம் தேவை. சிவபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களுக்கு இந்த வாரத்தில் வர இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம். வாரத்தின் இறுதி வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்திரன் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வியாபார அபிவிருத்தியும் மற்றும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருப்பவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவங்க வாரத்தின் ஆரம்பத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் உண்டு. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக மௌனம் சாதிப்பது நல்லது. அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, உங்களினுடைய சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, பெரிதளவுக்கு எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உறவுகள் இன்ற பெ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உறவுகளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று சர்ச்சைகள் வந்து போகும். பூராடம் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் சற்று ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் ஜென்மத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானும் சற்று உங்களுக்கு மனதில் குழப்பங்களையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். குரு பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திர மங்கள மற்றும் குரு யோகத்தை கொடுப்பதனால் தனுசு ராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று குலதெய்வத்தை வணங்குவது சிறப்பு.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய செவ்வாய் பகவான் அலைச்சலை கொடுப்பார். அலுவலகத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. இவர்களுக்கு இந்த வாரத்தில் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு தீர்வினை பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சில முக்கியமான பணவரவு கைக்கு வந்து சேரும். குடும்ப பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அதற்கான நல்ல தீர்வை பார்க்கலாம். இந்த வாரம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சில நல்ல செய்திகள் வந்து போகும். வாரத்தின் மத்தியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி நேயர்கள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இவர்கள் சிவன் ஆலய வழிபாடை செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரமானது ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு. வாரத்தின் இறுதி சனி மற்றும் வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். சனிக்கிழமை அன்று குறிப்பாக இவர்கள் ஆஞ்சநேயரினுடைய ஆலய வழிபாடை செய்யலாம். சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த வார இறுதியில் குடும்பத்தில் சின்ன சின்ன போராட்டங்கள் வந்து போகும். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் வரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த கும்பராசி நேயர்கள் குறிப்பாக சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திருமண யோகங்களும் காத்திருக்கிறது. எட்டாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று சோமவாரத்தில் நீங்கள் சிவபெருமான் ஆலய தரிசனத்தை செய்ய விடுபட்ட வேலைகள் மடமடவென்று நடக்கும். கும்பராசியில் தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேற உங்கள் குலதெய்வத்தை இந்த வாரம் புதன்கிழமை அன்று பிரார்த்தனை செய்ய உங்களினுடைய பிரார்த்தனைகள் வாரத்தின் இறுதியில் பலிதமாகும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. குடும்ப சூழ்நிலைகளில் ஏழாம் இடத்தில் வாரத்தின் இறுதியில் வரக்கூடிய சந்திரன் திருமண யோகத்தை கொடுப்பார்.
ரேவதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன போராட்டங்கள் தீரும். இந்த வாரம் புதிதாக உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினரினுடைய சேர்க்கை, புதிய உறவினுடைய வருகை சந்தோஷத்தை தரலாம். பல நாட்களாக உங்களினுடைய குலதெய்வத்திடம் நீங்கள் பிரார்த்தனை செய்வது இந்த வாரத்தில் நிறைவேறும். ஆன்மீக பணிகள், கோவில் கும்பாபிஷேகங்கள் மற்றும் கோவில் சார்ந்த விஷயங்களில் நாட்டங்கள் அதிகரிக்கலாம். இதில் சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் ஈடுபட்டு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்ரரை மற்றும் புதன்கிழமை அன்று சாஸ்தாவை வணங்குவது இவர்களுக்கு நல்லது. சாஸ்தா ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றுவதும் மற்றும் அரிசி வெல்லம் தானம் செய்தாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான இந்த வார ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.